நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படம் வந்து சமீபத்தில் ஜப்பானில் ரிலீஸ் ஆச்சு. அதாவது ஜப்பானில் ரிலீஸ் ஆகி 3 வாரங்கள் கம்ப்ளீட் ஆகி இப்போ 4வது வாரத்தில் ஜெயிலர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. சரி, ஜப்பானில் இந்த 3 வாரம் முடிஞ்சிருக்கு, இப்போ எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப ஆவல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, Jailer Japan box office வசூல் போடுங்க அப்படின்னு. ஜப்பானில் ஜெயிலர் படத்தோட வசூல் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய இடங்களில் விசாரித்ததில், நிறைய இடங்களில் தேடி பார்த்ததில் நமக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ப்ரைஸ் தான் கிடச்சிது. பட் எக்ஸாக்டாக எவ்வளோ வசூல் பண்ணிச்சு அப்படிங்கிற தகவல் வந்து தெரியலை. ஜப்பானில் ஜெயிலர் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணது வந்து ஸ்பேஸ் பாக்ஸ் ஸ்டுடியோ அப்படிங்கிற நிறுவனம் தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமான லொக்கேஷனில் ஜெயிலர் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 150க்கும் அதிகமான லொக்கேஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது 400 to 500 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக முதல் 20 நாள் வரையும் ஜப்பானில் ஜெயிலர் திரைப்படம் வந்து 95 கோடிக்கு அதிகமாக வசூல் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகுது. இது வந்து 20 நாள் கலெக்ஷன். இப்போ வந்து 3 வாரம் ஜப்பானில் கம்ப்ளீட் ஆகி 4வது வாரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது ஜெயிலர். அதனால் கண்டிப்பாக அந்த 5 கோடியும் சேர்த்து 100 கோடி அப்படிங்கிறது ஜப்பானில் இதுவரையும் வசூலாயிருக்கும். இங்கே வந்து ஏற்கனவே 650 கோடி வசூல் பண்ணியிருக்கு ஜெயிலர் திரைப்படம். இப்போ வந்து அங்கே 100 கோடியும் சேர்த்தோம்னா மொத்தமாக 750 கோடி பக்கமாக ஜெயிலர் திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கும்.